எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எனக்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து எனக்கு வந்து மிக கடுமையான போராட்டங்களையும் சங்கடங்களையும் ரொம்ப கொடுத்துச்சு. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் வெயில் எனக்கு ஃபோனில் பேசுகிறப்போ, வெயிலை வந்து நான் நிறைய பேசியிருந்தாலும் பண்ணால் அதிகபட்சம் நான் பார்க்குற அஞ்சாவது சந்திப்புன்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்த்துக்கிட்டதே கிடையாது, நானும் வெயிலும் பார்த்துக்கிட்டதே கிடையாது. வெயில்கிட்ட நான் வந்து தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ற ஆளும் கிடையாது. ஆனால் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் வெயில்கிட்ட நான் பேசினப்போ, எங்கேயாச்சும் ஓடி போய் செத்து போயிடலாம் போல இருக்கு வெயில் அப்படின்னு. ரொம்ப ஒரு துயரமானது, என்னால் கடக்கவே முடியல. மொத்த துயரத்தை என்னால் சொல்ல முடியல. எங்கேயாச்சும் கண்காணாமல் ஓடி போய் செத்து போயிடலாம் தோணுது வெயில் அப்படின்னு. அவருடைய சங்காரத்துக்கு துணை நின்னது, சங்காரத்தை எழுத வச்சது, எல்லாத்துக்கும் முழு முதல் காரணம் அவர் தான். ஆனால் அப்போ அவர் பேசிய வார்த்தைகள் எந்த பிரச்சனையும் நான் சொல்லலை. ஆனால் அதுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு, என்னுடைய சங்கடத்தை புரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு என் தலையில வேப்பல் அடிக்கிற மாதிரி, என் நெத்தியில தைலம் தடவுற மாதிரி அவர் சொன்ன வார்த்தைகள் தான் இந்த விழா வரைக்கும் என்னை வந்து நிற்க வச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி வெயில். கிட்டத்தட்ட ஒரு மனநல மருத்துவர் அளவுக்கு நீங்க பண்ண உதவி என் வாழ்நாளில் மறக்க முடியாது. ரொம்ப நன்றி.